Madurai மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீருடன் மழைநீர் கலந்து ஆங்காங்கே தேங்கி நிற்கிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக களத்திலிருந்து நேரலையில் வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போது மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து அந்த பகுதியில் சேரும் சகதியுமாக நிற்கிறது. வாகன ஓட்டிகளும் அவதியடைந்து வருகின்றனர். என்னென்ன இன்னல்களை அந்த பகுதி மக்கள் சந்தித்து வருகின்றனர்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
Madurai மாநகராட்சியுடைய 100 வார்டு பகுதியிலுமே மழைநீர் வடிகால்கள் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த மழைநீர் வடிகால் எல்லாம் முழுமையாக பராமரிக்கப்படாத ஒரு சூழலில் தான் முழுவதும் கழிவுநீர் வடிகால்களாக மாறியிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக Madurai மாநகராட்சி பகுதிகளில் சில நிமிடங்கள் பெய்த மழைக்கு கூட ஒவ்வொரு பகுதிகளிலும் தெருக்களில் மாநகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பாதாள சாக்கடை மூடிகள் முறையாக அமைக்கப்படாததன் விளைவாக முழுவதுமாக கழிவு நீர் மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மலத்தோடு சேர்ந்து வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஒவ்வொரு குடியிருப்பு வாசிகளும் கடுமையான சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். தொடர்ந்து அதுபோன்ற கழிவுநீர் வெளியேறுவதன் காரணமாக பல ஆண்டுகளாக 2 ஆண்டுகளுக்கு மேலாக இதே நிலை நீடித்து வரும் நிலையிலும் கூட அந்த வழியாக பள்ளிகள் அதே போன்று கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் கூட செல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. Madurai மாநகராட்சி பகுதியான பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய KK நகர் மாநகரி உள்ளிட்ட பகுதிகளில் தான் இது போன்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. இந்த பகுதியில் நாள்தோறும் முதியவர்கள் அதே போன்று மாணவ மாணவிகள் பெண்கள் என பணிக்கு செல்வோரும் ஏராளமானோர் சென்று வரக்கூடிய ஒரு பிரதான பகுதியில் தற்பொழுது ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த பகுதி என்பது அந்த பாதாள சாக்கடை மூடியிலிருந்து முழுவதுமாக கழிவுநீர் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருவதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து அவர்கள் காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாகக்கூடிய நிலையில் கொசு தொல்லையும் அதிகமாக இருப்பதாக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். மாநகராட்சி அதிகாரிகளை ஒவ்வொரு முறையும் அவர்கள் நேரடியாக சந்தித்து புகார் அளித்தாலும் தற்காலிகமாக அதனை சரி செய்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் கூட நிரந்தரமான எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளாததன் விளைவாக தான் ஒவ்வொரு நாளும் சொல்லனா துயருக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்கள் மிகுந்த ஒரு மனவேதனையோடு கடுமையான ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய பகுதியாக மாநகரின் பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அருகே இருக்கக்கூடிய இந்த பகுதியை எப்பொழுதும் அவர்கள் துர்நாற்றம் பகுதியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள்கிட்ட கேட்கலாம், இது எவ்வளவு நாளா இந்த பிரச்சனை இருக்குது, மாநகராட்சிகிட்ட சொல்லியிருக்கீங்க?
ஐயோ, எத்தனை தடவை சொல்லியாச்சு, வந்து யாரும் வந்து எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. 2 வருஷமாக நாங்கள் இந்த வந்து அந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்குள்ளே சாக்கடை வந்துச்சுன்னு இந்த வீட்டுக்கு ஓடியாந்தோம். இது எங்கள் தகுதிக்கு மீறி வாடகை கொடுத்துக்கிட்டு அவசரத்துக்கு வீடு கிடைக்கலன்னு இங்கே வந்தால் இப்படி ரோட்டில் ஓடுது. ரோட்டில் ஓடுறது ரொம்ப நாளாக ஓடுது. வர்றாங்க, பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. 2 வருஷமாக ஆமாம், அந்த அப்படியே ஒரு வேலைக்காரங்க கூட வீட்டுக்கு இப்போ வரமாட்டேங்கிறாங்க வேலை பார்க்குறதுக்கு. ஐயோ சாக்கடைக்குள்ளே எங்களால் நடந்து வர முடியாதுன்றாங்க. அப்படி பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் வயசானவங்க, வெளியே போக முடியல. இந்த பிள்ளை காற்றடிக்கிற மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. மத்தியானத்துக்கு மேலே ஆனாலே இந்த வாடையை பார்த்தாலே ஒரு காற்றடிக்கிற மாதிரி ஒரு தலைவலி எல்லாமே வருது.
இப்ப இந்த மழை காலங்கள் எல்லாம் சின்ன மழை பெஞ்சா கூட தொடர்ந்து
ஐயோ, மழை பெஞ்சாலும் இப்படிதான். மழை பெஞ்சா அதுக்கு மேலே மழை பெஞ்ச தண்ணி வெளியே போக மாட்டேங்குது, சாக்கடை தண்ணியும் போக மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல. வீட்டுக்காரங்க இப்போ இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க. நாங்கள் வாடகைக்கு இருக்கோம்.
தொடர்ச்சியா இந்த பகுதிவாசிகளோட மனநிலை என்பது இந்த பகுதியை போன்றுதான் மதுரை மாநகராட்சியினுடைய கோரிப்பாளையம், அதே போன்று செல்லூர் உள்ளிட்ட பகுதிகளும் மட்டுமல்லாமல் மகபூப்பாளையம் உள்ளிட்ட பிரதான பகுதிகளிலே இது போன்ற ஒரு நிலை தான் நீடித்து வருகிறது. சாதாரணமாக சாலையில், தார் சாலையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் நடந்து செல்ல முடியாத அளவிற்கான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதி மக்கள்கிட்ட நம்ம கேட்கலாம், நீங்க இந்த பகுதியில் இருக்கீங்கன்னா எத்தனை நாளா இந்த பிரச்சனை இருக்குது? நீங்க மாநகராட்சியை இப்ப நேரடியா சொல்லியிருக்கீங்களா?
மாநகராட்சி இன்னைக்கு கூட அந்த ஐயா போய் பக்கத்தில் இருக்க ஐயா அன்னைக்கு ஆலோசனைக்கு அங்கே போனார், எழுதி கொடுத்தாரு. இந்த பண்ணுறோம் அந்த பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் ஒரு டிரைவராக இருக்கேன். நான் இதில் போய் தான் வண்டி ஓட்டுறேன். நான் என்னுடைய சாப்பாடுற கையில் தான் டயரை நான் கழுவணும். வண்டி சுத்தமாட்டி என்னுடைய ஓனர் கேட்பார், என்னப்பா உனக்கு மாத சம்பளம் கொடுங்க, வண்டி என்ன அப்படி வச்சிருக்க, 4 பேர் நாங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது அப்படி விசேஷத்துக்கு போகும்போது அப்படின்னு. இதில் வந்து நாங்கள் நரகள் கை ரெண்டு ஒன்றா சொல்கிறோம், சாப்பாடு நரகளும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு எனக்கு. இது வந்து ஒரு 2.25 வருஷம் 2.5 வருஷம் இருக்குது. சும்மா பேருக்கு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, வருவாங்க, ஒரு லோடை எடுத்துகிட்டு அப்படியே அங்கிட்டு போயிடுவாங்க, இங்கிட்டு வரமாட்டாங்க. இவர் வந்து இவர் சம்மந்தமே இல்லை, இவர் யாருன்னே தெரியல. அவர் வீட்டு முன்னாடி அவரை மண்ணை கொட்டுறாரு. இந்த மண்ணை கொட்டினதுலேருந்து தண்ணி பூரா அப்படியே தேங்கி, இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணி அப்படியே லாஸ்ட் வரையும் உருண்டு கிடக்கும். இப்போ அந்த இங்கிட்டு இருக்க ஒரு வந்து ஒரு அவர் போட்டார், அவரை போய் நாங்கள் போய் கேட்க முடியாது, சண்டை வரும். ஆனால் நரகளுக்குள்ளே தான் நாங்கள் வந்து வசிக்கிறோம். நரகளும் சாப்பாடும் ஒன்றா சாப்பிட்றோம். இப்போ ஒரு வருஷம் 1.25 வருஷமாக எடுக்கிறாங்க போகிறாங்க. நாங்கள் மாநகராட்சி அணுகியாச்சு, எல்லாத்தையும் அணுகியாச்சு, பண்ணிடுறோம். கரெக்டாக நிரந்தர சொல்யூஷனே பண்ண மாட்டாங்க. வராங்க, எடுக்கிறாங்க, 2 நாள் தான் நிற்கும். அதுக்கப்புறம் இப்போ காலைல பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ சார் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்க, இந்த இதுலேயே இப்போ பொங்கிருச்சு. அதே மாதிரி தான் அங்கே பொங்கும் அங்கே பொங்கும். நான் இன்னைக்கு வந்தவங்ககிட்ட பூரா நான் ஆஃபீஸர்கிட்ட பேசினேன். யாரும் இல்லை சார், நாங்கள் சரி பண்ணிடுறோம் சரி பண்ணிடுறோம் தான் சொல்கிறாங்க. நிரந்தர சொல்யூஷன் எங்களுக்கு வேணும். இங்கே இருக்கவங்க கூட வயசானவங்களா இருக்காங்க, அங்கே சின்ன பொண்ணு சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க. அதனால நிரந்தர இதில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, இதுலேயும் சின்ன குழந்தைகள் இருக்குது, இறங்கி விளையாடவங்க போகும். இது வந்து நோய்க்கு கிருமிகள் அதிகமாக வரும். இதை வந்து யாரும் புழுவெல்லாம் வந்திருக்கு சார், நானே கண்ணார பார்த்துருக்கேன். நரகள் இந்த இதில் வந்து ஓட்டை இருக்குது. இது நரகள் வந்து நான் என்னுடைய டயரில் ஏற்றிட்டு போய் நான் கையை கழுவிருக்கேன். நான் வந்து இதை வந்து நான் வந்து பெருமைக்கு சொல்ல கிடையாது, நடந்த உண்மையை சொல்கிறேன். நரகள் இதில் மிதந்து வந்திருக்கு. நானே நரகளை டயரை ஏற்றி நான் என்னுடைய கையில் கழுவிறேன். நான் க்ளோஸ் எல்லாம் போட கிடையாது. என்னுடைய கையில் டயரை 4 வீலையும் கழுவி இதுதான் எங்களுக்கு நடந்துக்கிறது. எங்களுக்கு நிரந்தரம் சொல்யூஷன் வேணும். இப்போ ஒரு பூ விற்கிற அம்மா கூட வந்து இங்கிட்டு வரமாட்டாங்க. இவங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்கும் வரமாட்டாங்க. ஐயோ தண்ணியாக கிடக்கா அப்படின்னு போறேன். ஒரு தண்ணி ஈவினிங் ஆச்சுன்னா தண்ணி லாரி வரும். அவங்க என்ன பண்ணா, ஐயோ சாக்கடையாக கிடக்கு, எங்கன்னா உட்காந்துரும வீடு என்னன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுலேருந்து அங்கிட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு ஒரு 20 பேருக்கு நாங்கள் குடிக்க கூட தண்ணி வாங்க முடியாது. அந்த சூழல்.
தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்களுடைய நிலை என்பது அவர்கள் நேரடியாக சொல்லியிருப்பார்கள். இந்த பகுதி தனித்து விடப்பட்ட ஒரு தீவு பகுதியாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பிரதான பகுதியான இருக்கக்கூடிய மாநகரி கே கே நகர் பகுதியே இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதே போன்றுதான் மதுரை மாநகராட்சியினுடைய அனைத்து பகுதிகளிலுமே கழிவுநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறியிருக்கிறது. எனவே இதுபோன்று மக்களிடம் வரி வசூல் செய்யக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த பகுதிக்கு நேரடியாக வந்து நிரந்தரமான தீர்வு, இதுபோன்று கழிவுநீர் மலங்களோடு வெளியேறுவதால் குழந்தைகள், முதியவர்கள் அதிக அளவிற்கு பாதிக்கப்பட்டு பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். எனவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு இதற்கு நிரந்தரமான ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. வினோத்.
மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுநீருடன் மழைநீர் கலந்து தேங்கி நிற்கிறது. இதனால் சொல்லொணா துயரத்தை அந்த பகுதி மக்கள் அனுபவித்து வருகின்றனர். களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.